Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். வரக்கூடிய ஜூன் மாதத்துடைய 21ஆம் தேதி மிக மிக முக்கியமான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய 7ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வெள்ளிக்கிழமை. ஸோ அன்று மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்கிறேன்ல, அது எதனாலன்னு கேட்குறீங்களா? அன்று வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. அன்று வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே முக்கியமான பௌர்ணமி. அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. ஆனியில் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற தமிழ் மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது, அதிக சக்தியுடையது. இந்த ஆனி பௌர்ணமியுடைய சிறப்புகளையும் ஆனி பௌர்ணமி அன்னைக்கு பண்ண வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஜூன் 21ஆம் தேதி எந்த அளவுக்கு முக்கியமான நாள் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, ஆனி பௌர்ணமியுடைய முழு சிறப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வரக்கூடிய இந்த ஆனி பௌர்ணமி அன்னைக்கு இவற்றை மறக்காமல் செய்தீங்கன்னா அற்புதமான பலன் பெறலாம் என்று ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அற்புதமான பலன் பெறுவதற்கு எவற்றை மறக்காமல் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தை மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் உத்தராயணம் எனப்படக்கூடிய வடக்கு நோக்கி தனது பயணத்தை தூங்குவார். அந்த சூரியனுடைய வடக்கு திசை நோக்கிய பயணத்தின் இறுதி மாதமாக ஆனி மாதமானது இருக்கும். தமிழ் வருட கணக்கின்படி சித்திர வைகாசி அடுத்த மூன்றாவது மாதமாக இந்த ஆனி மாதம் வருகிறது. ஆனி மாதம் பல ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த விழாக்கள், தினங்கள் கொண்ட மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான் இந்த ஆனி பௌர்ணமி. இந்த ஆண்டுடைய ஆனி பௌர்ணமி கரெக்டாக ஜூன் 21ஆம் தேதி ஆனி 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. இந்த ஆனி பௌர்ணமி தினத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதையும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்பதையும் தான் தெரிந்து கொள்ள போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பார்த்து அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆனி மாத பௌர்ணமி தினம் பொதுவாக கேட்டை நட்சத்திர தினத்தில் வரும். ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருடைய தெய்வீக ஆற்றலை போற்றக்கூடிய விதமாக வருடந்தோறும் எங்கள் மாங்கனி திருவிழா நடைபெறும். மேலும் கோவில்களில் இறைவனுக்கு முக்கணிகள் படைத்து பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் செய்யப்படும். ஆனி பௌர்ணமியிலுடைய நல்ல நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு கூட பூஜைகள் வழிபாடுகள் செய்வது மிகுந்த சிறந்த பலனை வந்து தரும். ஆனி பௌர்ணமி என அந்த மாதிரியான ஒரு சிறப்பு பௌர்ணமி. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆணி பௌர்ணமி தினத்தன்று நாம் என்ன பண்ணணும்னா அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்துடணும். அதுக்கப்புறம் காலை முதல் மாலை வரையும் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்கணும். அதுக்கப்புறம் தெய்வங்களை வழிபாடு செய்யணும். அந்த தெய்வத்தின் பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு அப்போ தான் வந்து கிடைக்கும். குறிப்பாக ஆணி பௌர்ணமியில் கிருஷ்ண பகவானுக்கும் கற்புக்கரசியாக இருக்கக்கூடிய சாவித்திரி தேவிக்கும் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாக கருதப்படுது. அதனால் இந்த ரெண்டு தெய்வங்களுக்கு அன்றைய நாள் விரதம் இருக்க பாருங்க. முன்னிரவு வேளையில் வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானையும் தரிசனம் பண்ணுங்க. அப்படி தரிசித்து வழிபடுவது மிகவும் சிறந்தது. இந்த ஆணி பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி போன்ற மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு கிரிவலம் மேற்கொள்ளலாம். அது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். ஆணி பௌர்ணமி தினத்தில் கோவில்களில் பக்தர்கள் அருந்துவதற்கு பழச்சாறு போன்றவற்றை நாம் தானம் செய்வது ரொம்ப நல்லது. ஆணி மாத பௌர்ணமி தினத்தில் மேற்கூறிய முறையில் விரதம் இருந்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபடுபவர்களுக்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும். பெண்களுடைய கணவர்களுடைய ஆயுள் பலம் கூடும். விரும்பிய நபரே மனம் முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீண்ட காலமாக புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கும். மாணவர்கள் விரும்பிய உயர்கல்வியை கற்கக்கூடிய சூழல் ஏற்படும். கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிலிருந்து மீள்வீங்க. உணவு, உடை ஆகியவற்றிற்கு கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படாது. இந்த மாதிரி பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விஷயங்கள் வந்து நடக்கும். அதனால் ஆணி பௌர்ணமி அன்னைக்கு நான் சொன்ன விரத வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. ஒவ்வொருவரும் மேற்கொள்ளுங்க, நல்லது நடக்கும். இதே நாளில் செல்வமலை பொழிய மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு மந்திரத்தையும் சொல்லணும். அந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அன்று வெள்ளிக்கிழமைங்க, அதனால் இந்த மந்திரம் சொல்கிறது உங்களுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை என்றாலே பூஜரையை சுத்தம் செய்து என்னதான் வாசம் இருந்த பூக்களை போட்டு வாசம் இருந்த சாம்பிராணி புகை போட்டு வழிபாடு செய்தாலும் அந்த பூஜை முழுமையாக நிறைவடையாது. அதுக்கு மந்திர உச்சத்தனம் கட்டாயம் நம்ம தேவை. அதுவும் வரக்கூடிய பௌர்ணமி, அதாவது வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அந்த நாள் அன்னைக்கு ஆணி பௌர்ணமி வருது. அதனால் ஒருவரி மந்திரமாக இருந்தாலும் அது சக்தி வாய்ந்த மந்திரமாக அன்று நாம் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னாதான் அந்த நாள் சக்தி வாய்ந்த நாளாக இருக்கும். ஸோ அது என்னங்கிறத இப்போ ஷேர் பண்ணுறேன். அதை இப்போ இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே மகாலட்சுமி கடாட்சத்தை ஈர்த்து கொண்டு வந்து நம்ம வீட்டில் குடி வைக்கிறதுக்கு இந்த மந்திரம் போதும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒருவரி மந்திரத்தை பற்றியும் அதை பெண்கள் எப்படி உச்சரித்து வெள்ளிக்கிழமை ஆணி பௌர்ணமி பூஜை செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் வந்து இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டனாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு வரி மந்திரத்தை தெரிஞ்சுக்குங்க.
வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உச்சரித்து பூஜை செய்யணும். உங்கள் கணவருக்கு இது கோடி கோடியாக பணம் கொட்ட செய்யும். பிள்ளைகள் கூட நன்றாக படிப்பாங்க. நல்ல வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா, அம்மா, மாமியார், மாமனார் மற்றவர்கள் எல்லாரும் ஆரோக்கியத்தோடு இருப்பாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் மகாலட்சுமியாக திகழ்வீங்க. இந்த அதிசயம் நடக்கும். கண்டிப்பாக இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். இத்தனை அம்சங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரப்போகக்கூடிய அந்த ஒரு மந்திரத்தின் அற்புதத்தை தெரிந்து கொள்வோம் வாங்க. வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமிங்கிறதுனால காலையில் எழுந்தவுடன் நிலைவாசலுடைய கதவை திறக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லி அன்றைய நாள் கதவை திறங்க. மந்திரம் மந்திரம் என்று சொல்கிறீர்களே, அந்த மந்திரம் என்ன, அதை என்னங்கிறத இன்னும் சொல்லலையே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஸோ இப்போ யோசிச்சுட்டு இருக்கிற உங்களுக்கு அந்த மகாலட்சுமிக்கு பிடித்த அந்த ஒரு வரி மந்திரத்தை ஷேர் பண்ணுறேன். தெளிவாக ஒரு பேப்பர் எடுத்து பேனாவை எடுத்து மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமிக்கு சொந்தமான அந்த ஒரு வரி மந்திரம் இதுதான், நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்றைய நாள் வெள்ளிக்கிழமையில் நாம் வாசக்கால் திறக்கக்கூடிய பொழுதே சொல்லணும். அப்புறம் பூஜையில் விளக்கேற்றும் போது உச்சரிக்கணும். வெள்ளிக்கிழமை தெய்வங்களுக்கு அன்று பௌர்ணமிங்கிறதுனால பிரசாதம் ஏதாவது செய்வோம். அப்போ செய்யும்போது இந்த மந்திரத்தை மனதிற்குள்ளே சொல்லிக்கொண்டே செய்யணும். பால் பாயாசம் செய்து அதை நைவேத்தியமாக வைத்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. பூஜையில் மகாலட்சுமிக்கு பூ வைக்கும்போது இந்த மந்திரத்தை சொல்லணும். கற்பூர ஆராத்தி காட்டும்போது இந்த மந்திரத்தை சொல்லணும். சாம்பிராணி புகையை வீடு முழுவதும் காட்டும்போது இந்த மந்திரத்தை சொல்லணும். ஆக மொத்தம் வெள்ளிக்கிழமை எது நாம் தெய்வீக சார்ந்த விஷயங்கள் செய்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மந்திரத்தை பெண்கள் அன்று மனதிலிருந்து பிரிக்காமல் சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த மூன்று மந்திரம், அதாவது இப்போ நான் சொன்னது வெறும் மூணே மூணு தான். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீ நமக அப்படிங்கிற இந்த மூணு வார்த்தை தான். இந்த மூணு வார்த்தை ஒரு வரி மந்திரம் உங்கள் தலையெழுத்தை மாற்றும், அபரிவிதமான நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மந்திரத்தை உச்சரித்த பின் உங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை நீங்களே கண்கூடாக காணலாம். ஸோ நிறைய நாம் நல்ல விஷயங்கள் பேசும்போது தான் நல்லது நடக்கும். அதனோட அடிப்படையில் தான் இந்த மந்திரம் சொல்கிறதும். நிறைய பேருக்கு ஆனி பௌர்ணமி அது ஒரு சாதாரண நாள் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு சாதாரண நாள் கிடையாது, ரொம்ப பிரம்மாண்டமான நாள். அந்த நாள் பற்றி தெரியாததுனால தான் நாம் அந்த நாளை மிஸ் பண்ணிடுறோம். இனி அந்த மாதிரி மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த நாளை பற்றி முழுசாக தாள்களை ஷேர் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் ஆனி பௌர்ணமியுடைய முழு சிறப்பும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப ஜூன் 21ஆம் தேதி தயாராக இருந்துக்குங்க. வரக்கூடிய நாளில் இன்னும் என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத தொடர்ந்து ஷேர் பண்ணுறேன். அதை எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ பார்க்கட்டும். இந்த மாதிரியான தாள்களை எல்லாருமே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் வீடியோவை வந்து பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவேன். அதை எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொள்ளலாம். உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.